ஹல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து நூற்றுக்கு அதிபதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் என்ன பண்றானா, வீட்டிலே திமிர்வாதக்காரனாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகின்றான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி அவரிடத்தில் வந்து சொல்றாரு, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதக்காரமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகின்றான். என்ன பண்றானா, கொடிய வேதனைப்படுகின்றான். ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் வீட்டில் பிரச்சனை இருக்கு? அவர் வந்து உங்களை அற்புதம் நடக்க போறாரு. அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. என்ன சொல்றாரு நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, நீ நான் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அங்க அற்புதம் நடக்க போகுது. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், வேலைக்காரன் சொஸ்தமாவான். என்ன சொல்றாரு ஆண்டவரே, என் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அதுக்கு அவர் சொல்றாரு, நான் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் என்று சொல்கிறார். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் நான் என் கீழ்ப்படுகிற சேவகரும் உண்டு. ஒருவனை போய் என்றால் போகின்றான், மற்றவனை வா என்றால் வருகின்றான், இதனை செய் என்றால் செய்கின்றான். அல்லேலூயா, ஆமென். கரங்களை தட்டி சொல்லுவோமா? நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனா இருந்தும் என் கீழ்ப்படுகிற சேவகரும் உண்டான். என் அந்தஸ்து இருக்கு, எல்லாமே இருக்கு, சொத்து எல்லாமே இருக்கு, சுகமாக்குற வல்லமை இல்லை. அது எல்லாமே ஆண்டவர் கையில தான் இருக்கிறது. எல்லாமே சுகம் ஆண்டவர் கையில தான் இருக்கிறது. அவன் சொல்றான், எங்க ஒருவனை போய் என்றால் போகின்றான், மற்றவனை வா என்றால் வருகின்றான், இது என் செய் என்றால் செய்கின்றான். என்ன சொல்றேன்னா, என் வேலைக்காரன் இதை செய் என்றால் செய்கின்றானா. பத்தாம் வசனத்தை சொல்லுது, இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்றவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும்
காணவில்லை என்று.
நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்றார். என்ன சொல்றாரா? நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை இஸ்ரவேலுக்குள்ள காணவில்லை. இப்போ விசுவாசம் தான் நம்மளுக்கு தேவை. விசுவாசம் இருந்த தேவனுடைய மகிமை நீ காண்பாய். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், அல்லேலூயா. அவர் சொல்றாரு, இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்றவர்களை நோக்கி, இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் இஸ்ரவேலுக்குள்ளே பார்க்கவில்லை என்றார். மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். பதினோராம் வசனத்தை வாசிப்போம். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பரலோக ராஜ்யத்தில் வந்து
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு பந்தியிருப்பார்கள்.
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்திருப்பார்கள். என்ன இருப்பார்களாம்? பந்திருப்பார்களாம். பன்னெண்டாம் வசனத்தில் சொல்லுது,
ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள்.
ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள்.
அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்
அங்கே அழுகையும் அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிற்று என்று உங்களுக்கு மெய்யாகவே சொல்லுகிறேன் என்றார்.
என்று உங்களுக்கு மெய்யாகவே சொல்கிறேன்.
அல்லேலூயா. அவர் சொல்றாரு, ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள் என்றார். என்ன சொல்றாரா? புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்க என்ன இருக்குமா? அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவர் சொல்றாரு, அழுகையும் பற்கடிப்பும் அங்க உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறாரு. யாரெல்லாம் இயேசுவை புறமுறுத்தாங்களோ அவங்களாம் புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள் என்று சொல்லுகிறது. பதிமூணாம் வசனத்தை வாசிப்போம்.
பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி,
பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம்,
நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார்.
உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்றார். கரங்களை தட்டி சொல்லுவோமா? என்ன பண்ண சொல்றாரு? உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்றார். சொல்றாரு, உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்றார். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். கரங்களை தட்டி சொல்லுவோமா? அவன் விசுவாசம் பெரியது. அவன் சொல்லுவான், என் வேலைக்காரன் சொஸ்தமானான், அந்த நாளிலே என் வேலைக்காரன் சொஸ்தமானான்னு சொல்றாரு. இந்த வசனத்தை வாசி நம்ம ஒரு நிறைவு செய்வோம். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமான. என்ன பண்றானா? அந்த நாளிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். அல்லேலூயா. ஏ, அவன் இவன் வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று அவர் சொல்கிறார். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, என் வேலைக்காரன் சொஸ்தமானான் என்றார். உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது சொல்றாரு. உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது. யாரெல்லாம் உங்கள் பிரச்சனை இருக்கோ உங்கள் விசுவாசத்தின்படி உங்க ஆக கடவுது. நீங்கள் விசுவாசிங்க, உங்கள் விசுவாசத்தின்படி உங்க ஆக கடவுது.
உங்க ஜுரமா இருக்கிறதா, எதுனா இருக்கிறதா, ஆண்டவர் கையில் உங்க ஒப்பு ஒப்பு கொடுத்துருங்க. உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு. உங்கள் விசுவாசத்தின்படி உங்க ஆக கிடவுது என்றார். எ- எதை குறிச்சும் நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர் இருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆமென். காசு இல்லையா, ஆண்டவர் கையில கொடுங்க. அவர் அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஒத்தாசம் அனுப்புவார். ஒத்தாசம் அனுப்பு- ப- ஒத்தாசம் அனுப்பு, பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்னு சொல்றாரு கர்த்தர். அதே மாதிரி உங்களுக்கு ஏறெடுக்கிறேன்னு சொல்றார். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக சொல்றார். நீங்க கலங்காது இருக்காதீங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா.